அன்பார்ந்த முருக பக்தர்களே வணக்கம். நான் jayam sk Gopi. தைப்பூசம் விரதம் கிட்டத்தட்ட பல பேர் வாழ்க்கையை இந்த தைப்பூசம் விரதம் மாற்றிருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா போன வருஷம் இருந்தவங்க எத்தனையோ பேர் பலன் அடைஞ்சு, ஆனால் தைப்பூசம் விரதம் இருந்தேன் இப்படி மாறிடுச்சு, தைப்பூசம் விரதம் இது கிடச்சிருச்சு, குழந்தை கிடச்சிருச்சு, வேலை கிடச்சின்னு எத்தனையோ பேர் சொல்லியிருக்காங்க. அதில் ஒரு சில சதவீதம் பேர் வந்து நான் தைப்பூசம் விரதம் கிடைக்கல அப்படின்னு எத்தனையோ பேர் நொந்திருக்காங்க. இது எல்லாத்துக்குமே ஒரு விளக்கமாகவும் இந்த தைப்பூசம் விரதம் எப்போ நம்ம ஆரம்பிக்கணும், எப்போ முடிக்கணும், அதுவும் இல்லாமல் தைப்பூசம் விரதத்தில் நிறைய சந்தேகங்கள் இருக்குது. நடுவில் சஷ்டி விரதம் 48 நாள் இருந்தவங்க தைப்பூசம் விரதம் இருக்கலாமா அப்படின்னு எத்தனையோ சந்தேகங்கள், அசைவ உணவு சாப்பிடாதவங்க எப்படி தைப்பூசம் விரதம்னு எத்தனையோ சந்தேகங்கள், இன்னும் பல சந்தேகங்கள் இருக்குது. கலியுகத்தில் வந்து பக்தர்களுக்கு வந்து எப்பயுமே வந்து சந்தேகங்கள் இருக்கும். நான் உட்பட எனக்கு சந்தேகங்கள் வரும்போதெல்லாம் முருகப்பெருமான் யாருன்னா ஒருத்தர் அனுப்பி அதுக்கு பதில் சொல்ல பேர். இன்றைக்கி இந்த நேர்காணல் எடுக்கிறதுக்கு முன்னாடியும் அப்படி தான் முருகப்பெருமான் இதே வடபழனி கோவிலில் ஒருத்தர் மூலயமா பல சந்தேகங்களுக்கும் பல குழப்பத்திற்கும் பதில் கொடுத்தார். இது இது இப்படி நடக்கணும்னு சொல்லி. ஸோ தைப்பூச விரதம் வருகின்ற டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி விரதம் ஆரம்பிக்குது. பிப்ரவரி 1ஆம் தேதி விரதம் முடியுது. நிறைய பேர் 49 நாள் கணக்கு சொல்லியிருந்தீங்க. 48 நாள் நம்ம இருக்க போகிறோம். இருந்தாலும் ஒரு நாள் நம்ம முருகப்பெருமான் கொடுக்கறதுனால எதுவும் ஆகிட போகிறதில்ல. நம்மளுக்கு வாழ்வளித்த வள்ளல் கலியுக தெய்வம் கந்தப்பெருமானுக்காக ஏன் அந்த ஒரு நாள் கூட நான் கண்டிப்பாக இன்னும் ஒரு பெரிய நேர்காணல் அதை பற்றி நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த நேர்காணல் இந்த வீடியோ காணொலி ரொம்ப பெருசாக இருக்கும். ஸோ முருக பக்தர்கள் நேரம் ஒதுக்கி பாருங்கள், அவசர அவசரமாக பார்க்காதீங்க. உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்க நேரத்தில் காரில் போகும்போதோ இல்லை நீங்கள் சமைக்கும் போதோ இல்லை வேறு எங்கேயாவது ரொம்ப நேரம் ஒதுக்கி பார்க்குற மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலை உருவாக்கி பார்க்காதீங்க. நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது பாருங்கள். ஏன்னா டிசம்பர் 5ஆம் தேதி இந்த காணொலி வரும், நீங்கள் பார்ப்பீங்க. தைப்பூசம் விரதம் 15ஆம் தேதி ஆரம்பிக்குது. கிட்டத்தட்ட நடுவில் ஒரு 10 நாள் இருக்குது உங்களுக்கு. தைப்பூசம் விரதம் உண்மையிலே வந்து இது நான் இப்படிலாம் ஒரு விரதத்தை சொல்லுவேன், இதெல்லாம் வந்து பக்தர்கள் கேட்பாங்க நான் கனவுல கூட நினச்சி பார்த்ததில்லை. இதே வடபழனி கோவிலில் முருகப்பெருமான் கொடுத்த உத்தரவு தான். முருகப்பெருமானுக்காக 48 நாள் ஒதுக்கி முருக பக்தர்கள் விரதம் இருக்கும் போது, ஏன்னா நான் 48 நாள் இருந்திருக்கேன், 108 நாள் இருந்திருக்கேன், அது எல்லாமே என் வாழ்க்கையை மாற்றிருக்குன்னு தான் நான் சொல்லணும். அப்படி இருக்கும்போது இதை முருக பக்தர்கிட்டையும் சொல்லி அவங்க வாழ்க்கையை மாறணும், அவங்க வாழ்க்கையிலும் கீழே இருந்து மாற்றத்துக்கு வரணும், ஏற்றத்துக்கு வரணும்னு சொல்லி போன வருஷம் பதிவு பண்ணி அதுக்கப்புறம் நிறைய பேர் இருந்தீங்க. இந்த வருஷம் தைப்பூசம் அதே மாதிரி ஒரு அற்புதம் அதிசயமாக இருக்கும். முதல் சந்தேகம் எல்லாருக்கும் இருக்கிற சந்தேகம் வந்து மாலை அணியலாமா வேணாமா, மாலை வந்து நாங்கள் போடணுமா எப்படின்னு சொல்லுங்கன்ட்டு இப்பயும் சொல்கிறேன். எளிய பக்தி மூலியமாகவே நீங்கள் முருகப்பெருமானை உணரலாம். அதுக்கு உதாரணம் ஒன்று சொல்கிறேன். கந்தர் அலங்காரத்தில் ஒரு பாடல், ஒரு முதல் பாடல் தான் பேற்றை தவம் எனும் அப்படின்னு சொல்லி. அந்த பாடலில் அருணகிரிநாதர் பெருமான் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் எப்பேற்பட்ட தவம் இருக்குல்ல, எப்பேற்பட்ட விஷயமும் உங்களுக்காக செயலியா முருகா, எனக்கே இப்படி ஒரு வாழ்க்கை கொடுத்துருக்கே அப்படின்னு சொல்லி சொல்லுவார். ஸோ இதுதான் எல்லா முருக பக்தர்களுக்கும் வந்து நான் சொல்கிறது. முருகப்பெருமானை நீங்கள் கடுமையாக வருத்திக்கிட்டு இருக்கிறது ஒரு பக்தி, அது வந்து தவறான பக்தி கிடையாது. ஆனால் அது அவர் ஒரு ஊழ்வினை கர்மோடு அதாவது அவருக்கு அமையும்.
அதே சமயத்தில் எளிய பக்தி மூலியமாக முருகப்பெருமான் அணுகலாம். ஏன்னா இந்த தைப்பூச விரதத்தில் முருக பக்தர்கள் படிக்கிறதுக்காக நான் ஒரு திருப்புகழ் பாடல் சொல்கிறேன். அந்த திருப்புகழ் பாடல் நீங்கள் ஒவ்வொரு வரிகளும் விளக்கம் உணர்ந்து நீங்கள் படிக்கிறப்போ உண்மையிலே அது வந்து உங்களுக்கு ஒரு பெரிய கூஸ் பம்ப்ஸாக இருக்கும். இப்படிலாம் முருகப்பெருமான் நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணியிருக்காரா, இப்படிலாம் நம்மளுக்கு ஒரு துன்பம் வந்தால் வருவாரா அப்படின்னு நினச்சி நினச்சி கூஸ் பம்ப்ஸாக இருக்கும். அதனால் மாலை அணியிறதும் அணியாதும் உங்கள் விருப்பம். இது வந்து நெசசரி. இப்போ நீங்கள் ஐயப்ப பக்தர்கள் மாலை அணிவது வந்து அது விதிமுறை. 1000 ஆண்டுகளுக்கு மேலாக இருக்கிற ஒரு விதிமுறையில் ஐயப்ப பக்தர்கள் மாலை அணிகிறாங்க. இதே கேரளாவில் பார்த்தீங்கன்னா கடைசி ஒரு நாள் மாலை அணிஞ்சு போவாங்க. அதுக்குன்னு அவங்க பக்தி பொய்யானதோ இல்லை அவங்க பக்தி தாழ்ந்ததோ கிடையாது. அவர் ஒரு எண்ணமும் மனமும் தான். நீங்கள் வந்து இன்னைக்கு முருகப்பெருமான் இந்த சந்தேகத்துக்கு எனக்கு விளக்கம் கொடுத்தார். அதில் ஒரு பாடலில் வந்து முருகப்பெருமான் சொல்கிறாரு, நீ வந்து என்னை எப்படி கும்பிட்டாலும் நீ என்னை முருகான்னு சொன்னா நான் வருவேன்றாரு. அதுக்கு மேலே என்ன வேணும்? அந்த முருகான்ற ஒரு வார்த்தையில் வந்து அவ்வளோ பெரிய சக்தி இருக்குது. அதனால் மாலை அணிவது அணியாது உங்கள் விருப்பம். ரெண்டாவது, எல்லாருக்கும் ஒரு பெரிய சந்தேகம், குறிப்பாக பெண்களுக்கு வந்து தீட்டு மாதவிடாய் காலத்தில் வந்து எப்படிங்கன்னா, நீங்கள் 48 நாள் இருங்க கனெக்ட் பண்ணி. 48 நாள் இருக்கிறப்போ நடுவில் நீங்கள் 3 நாள் நீங்கள் வந்து எப்படி ஒன்றாலும் நீங்கள் வந்து இப்படி தான் இருக்கணும், அப்படி தான் நீங்கள் வழிபடணும்னு நான் எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் சொல்ல. ஏன்னா என்றைக்குமே ஒரு விஷயம் ஆரம்பிக்கும் போது வந்து ஒரு கடினமாக இருக்கும். ஆக போக போக உங்கள் மனம் வந்து அது எல்லாத்துக்கும் தயாராகிடும். ஏன் மாலை அணிய வேண்டாம்னு சொல்கிறேன்னா, நீங்கள் உடனே வருத்திக்கிட்டு இருக்கிற அளவுக்கு உங்கள் வந்து மனசு டக்குன்னு ஏற்றுக்காது. இதே இந்த 48 நாள் விரதம் இருந்தவங்க, போன வருஷம் விரதம் நடந்தவங்க, இந்த வருஷம் அவங்களா வாண்டடாகவே நான் பால் குடம் எடுக்க போகிறேன், நான் காவடி எடுக்க போகிறேன், தைப்பூசம் அன்னைக்கு நான் முருகப்பெருமான் மாலை அணிஞ்சு விரதம் இருக்க போகிறேன், காலையில் மாலையை குளிச்சுட்டு போகிறேன், உங்கள் மனசு தயாராகிடும். உங்களுக்கு மனம் தயாராகிடுச்சுனாலே எல்லாமே உங்களுக்கு கிடச்சிரும். ஸோ உங்கள் மனசு தயாராகணும்னா நீங்கள் எளிய பக்தியிலேருந்து ஆரம்பிங்க. இந்த 48 நாள் முருகப்பெருமானுக்காக அசைவம் தவிர்த்து அசைவம் செய்யாமல் வீட்டில் இருந்து பாருங்கள், கண்டிப்பாக ஒரு மாற்றம் வரும். அதே போல் வந்து இந்த மாதவிடாய் காலத்தில் பெண்களை இது ஒரு பெரிய குறைவாக நினச்சி வேணாம். ஏன்னா பெண் சக்தி தான் பெரிய சக்தி. நான் நேர்காணல் எத்தனையோ விஷயத்தில் சொல்லியிருக்கேன். இதில் விரதம் இருக்கிற பெண் முருக பக்தர்களை அங்கே இப்போ இந்த காணொலி ஏதாவது ஒரு வகையில் வந்து ஒரு கணவன்மார்களை பேசுகிறப்போ உங்கள் வீட்டில் விரதம் இருக்காங்களா, அவங்களை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. இந்த 48 நாள் ஃப்ரீயாக விட்டுருங்க. அவங்க வழக்கம் போல் சாமி கும்பிட்டு இருந்துக்கிட்டோம். ஏனால் நம்மளோட அதிர்ஷ்டம், நம்மளோட எல்லா செல்வமும் எல்லா வளமும் நலமும் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வீட்டில் தான் இருக்குது. நீங்கள் எப்போ வீட்டில் பெண்கள் வந்து துன்பப்படுறதை குறைக்கிறீங்களோ அப்போ ஆட்டோமேட்டிக்காக இயற்கை உங்களுக்கு எல்லா வளமும் நலமும் கொடுத்துரும். இது என்னோட கர்மாராய்ச்சியில் நான் கண்ட பெரிய உண்மை. ஸோ இந்த 48 நாள் மட்டும் இல்லாமல் எல்லா நாளும் பெண்களை வந்து நீங்கள் வீட்டில் சாமி கும்பிட்றாங்க, விரதம் இருக்கல, எந்த ஒரு துன்புறுத்தலும் இல்லாமல் எந்த ஒரு ஏச்சும் பேச்சும் பேசாமல் விட்டு கொடுத்து போங்கன்ற என்னோட தாழ்மையான வேண்டுகோள். அப்படி இருந்து பாருங்கள், கண்டிப்பாக ஒரு பெரிய மாற்றம் வரும். ஸோ பெண்கள் வந்து இந்த 4 நாளில் என்னால் கோயிலுக்கு போக முடியல அப்படின்னு எது வருத்தம் படாதீங்க. 48 நாள் கண்டினியூவாக நீங்கள் இருந்து பாருங்கள், அது ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும். அதுக்கப்புறம் முக்கியமான எல்லாருக்கும் சந்தேகம் வந்து, இப்போ அசைவம் சாப்பிட்றவங்க சாப்பிட்றத விட்டுட்டு விரதம் 48 நாள் இருக்காங்க, சாப்பிடாதவங்க எப்படி இருக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய சந்தேகங்கள் இருக்குது. பொதுவாக ஐயப்ப மலைக்கு வந்து மாலை போடுறவங்க, சபரிமலைக்கு மாலை போட்டுருக்கிறவங்க வந்து அசைவம் சாப்பிடாதவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க தன்னையே ரொம்ப எளிமையாக்கி தன்னை வருத்திக்கிட்டு இருப்பாங்க. உதாரணமாக கட்டிலில் படுக்க மாட்டாங்க, தரையில் தான் படுப்பாங்க, காலை மாலை குளிப்பாங்க.
அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஒரு வேளை தான் சாப்பிடுவாங்க, அதே மாதிரி பூண்டு வெங்காயம் சேர்த்த முடியும், இப்படிலாம் இருப்பாங்க. ஏன்னா இது நம்பியார் காலத்திலேயே இந்த கேள்வி கேட்கப்பட்டு சொல்லப்பட்டிருக்கு. இப்போ என்னோட குருநாதரும் இந்த ஒரு விஷயத்த சொன்னார், அசைவம் சாப்பிடாதவங்க நீங்கள் விரதம் இருக்கலாம். நீங்கள் இப்போ உங்களுக்கு வாரத்தில் ஒரு உகந்த நாள், எனக்கு வந்து முருகப்பெருமானுங்க நான் செவ்வாய்க்கிழமை ஒதுக்கியிருக்கேன், இல்லை திங்கக்கிழமை ஒதுக்கியிருக்கேன், வெள்ளிக்கிழமை அந்த வேளை நீங்கள் சாப்பிடாம இருங்க. என்றைக்குமே பட்டினி விரதத்தை வந்து ஆமோதிக்கிறது கிடையாது. காரணம் வந்து உங்களை வருத்திக்கிட்டு நீங்கள் இறைவன் அடையிறப்போ என்ன வேணால் ஒரு விஷயம் கிடைக்கலன்னா அது உங்கள் மேலே இறைவன் உங்களுக்கு கிடைக்கலன்ற எண்ணத்தை விட இறைவன் மேலே தான் உங்களுக்கு கோபம் போகும். அதனால் இந்த அசைவம் சாப்பிடாதவங்க இந்த முறையை வந்து பின்பற்றலாம். சபரிமலைக்கு மாலை போடுறவங்க அசைவம் சாப்பிடாதவங்க என்ன வழியை பின்பற்றுறாங்களோ அதில் நீங்கள் பின்பற்றலாம். அப்படி இல்லை நீங்கள் கடைசி நாள் கூட நீங்கள் விரதம் இருக்கலாம். ஏன்னா நீங்கள் வந்து இந்த அசைவம் கர்மான்றது நான் ஏன் திரும்ப திரும்ப சொல்கிறேன்னா, நீங்கள் யாருமே நான் அசைவம் விடுன்னு சொன்னதே கிடையாது. நீங்கள் இப்படி தான் பிறந்து சாப்பிடணும்னு விதி இருக்கப்போ அதை மாற்ற முயற்சி பண்ணாதீங்கன்னு என்னோட தாழ்மையான வேண்டுகோள். ஆனால் முருகப்பெருமானுக்காக நீங்கள் 48 நாள் ஒதுக்கி உங்களுக்கு பிடிச்ச ஒரு விஷயத்தை நீங்கள் இழக்கிறீங்கல்ல. இப்போ வந்து உதாரணத்துக்கு வந்து இப்படிலாம் இருந்தால் என்ன ஆகும் அப்படின்னா, இப்போ 20வது மாடியில் நம்மளுக்கு ஒரு அற்புதமான வாழ்க்கை இருக்குது அப்படின்னா 20வது மாடிக்கு படியேறியும் போகலாம், லிஃப்ட்லேயும் போகலாம். எப்படின்றது நம்ம தான் சூஸ் பண்ணிக்கணும். அப்போ நீங்கள் இந்த விரதம் இருக்கிறப்போ உங்களுக்கு ஈஸியாக லிஃப்ட்டில் போய் அது கிடைக்கிற மாதிரி இருக்கும். அதே சமயத்தில் நீங்கள் இந்த 48 நாளே உங்களை நீங்களே வளர்த்துக்கிறப்போ உங்களுக்கு பிடிச்சதை ஒன்று இழக்கிறப்போ அதுக்கு உண்டான ஊழ்வினை கர்மவினை சத்தியமாக மாறும். ஸோ இந்த வருஷம் விரதம் இருக்கிற போகிறவங்க எல்லாருமே அடுத்த வருஷம் இது நடந்துச்சுன்னு கண்டிப்பாக சொல்லுவீங்க. தைப்பூசம் விரதம் ஆரம்பித்து 10 நாளே நான் கேட்டது கிடச்சிதுன்னு சொன்னவங்களோட பதிவு குரல் பதிவு முதற்கொண்டு எத்தனையோ வச்சுருக்கேன். அது கண்டிப்பாக இது எல்லாமே விரைவில் நான் பதிவு செய்கிறேன் ஒன்று ஒன்றா. இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், பொதுவாக நான் வந்து எல்லா நேர்காணலையும் சொல்லுவேன், வெளிநாடு முருக பக்தர்கள் வெளிநாடு வாழ் நிறைய நம்ம தமிழ் சொந்தங்களுக்கு வந்து நான் முன்னுரிமை கொடுத்து சொல்லுவேன்றது காரணம் வந்து, ஏன்னா அவங்க ஒரு தூரத்தில் இருக்காங்க, நம்ம நினச்ச மாதிரிலாம் கோயிலுக்கு போகிறோம்னா அவங்களால போக முடியாது. அவங்களுக்கு ஒரு பெரிய சந்தேகம் இருக்குன்னா, எங்கள் வெளிநாட்டு வாழ்க்கையே முழுக்க முழுக்க அசைவத்தில் தான் இருக்குது, காலையிலேருந்து முட்டையிலேருந்து அப்படின்றப்போ யாராவது ஒருத்தங்க முடிஞ்ச அளவுக்கு இருங்க, இருக்கவே முடியாத சூழ்நிலையை கூட முயற்சி பண்ணி இருங்க, கண்டிப்பாக மாறும். உங்களால் 48 நாள்ன்றது ஒரு பெரிய ரகசியம். அந்த 48 நாள் நீங்கள் குறைச்சி இருக்கிறத விட ஒரு 48 நாள் மட்டும்தான் இருக்க போகிறீங்க, கட கட கடன்னு போயிடும். நீங்கள் 48 நாள் இந்த வெளிநாடு முருக பக்தரில் வீட்டில் நீங்கள் சமைச்சு கொடுங்க, இல்லை குழந்தைங்களுக்கு முட்டை கொடுக்குறீங்க, இல்லை ஏதாவது அசைவம் கொடுத்து அனுப்புறீங்கன்றப்ப தவிர்க்க முடியாது. ஆனால் குடும்ப தலைவியோ இல்லை குடும்ப தலைவனோ இருந்து பாருங்கள், அது ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும். ஸோ நீங்கள் வந்து வேறு வழியே கிடையாதுன்றப்போ, நீங்கள் ஒரு நடு காட்டில் போயிட்டு சாப்பாடே கிடைக்காதுன்றப்போ நீங்கள் இதை தான் சாப்பிட்டானுன்றப்போ வேறு வழி கிடையாது, சாப்பிட்டு தான் ஆகணும். ஒவ்வொரு மனத்தை பொறுத்து, எனக்கு வேண்டாம் நான் பட்னியாக இருக்கேன், எனக்கு இது சாப்பிட மாட்டேன்றது அவர் ஒரு மனதை பொறுத்து. அந்த மனதம் நம்ம தயாராகிடுச்சுனாலே எல்லாமே வசப்பட்டுரும். அதனால் வெளிநாடு வாழ் முருக பக்தர்களுக்கு தைப்பூசம் விரதம் வந்து தவிர்க்கவே முடியாது. நீங்கள் அசைவத்தன்றப்போ யாராவது ஒருத்தர் இருங்க, அது ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும். இது வந்து நான் போன தைப்பூசம்லேயும் நான் இந்த விஷயத்தை பதிவு பண்ணியிருந்தேன், இந்த வாட்டியும் நான் சொல்கிறேன். இன்னொன்று, இதை எல்லாத்தையும் தாண்டி ஒரு பெரிய விரதம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 48 நாள் இதை முயற்சி பண்ணி பாருங்கள். நான் என்றைக்குமே வந்து வேண்டுகோளாக வந்து சில விஷயங்கள் சொல்லுவேன். ஆனால் இது வந்து முடிஞ்சால் இருந்து பாருங்கன்னு சொல்கிறேன். இல்லைனாலும் அவரவர் ஊழ்வினை கர்மனை பொறுத்து இந்த 48 நாள் யாரையும் புறம் பேச மாட்டேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க. டிசம்பர் 15லேருந்து தைப்பூசம் வரைக்கும் நான் யாரையுமே புறம் பேச மாட்டேன், யாரையுமே குறை சொல்ல மாட்டேன், யாரையும் நான் சபிக்க மாட்டேன், இப்படி இருந்து பாருங்கள். இந்த அசைவம்லாம் சாப்பிடாது நீங்கள் இருக்கிற விரதத்துக்கு உண்டான பலன் வந்து ஒரு பன்மடங்காக கிடைக்கும். இது சத்தியம். ஏன்னா நான் கர்மாராய்ச்சியில் உணர்ந்த விஷயமே, நீங்கள் என்றைக்கு யாரை பற்றியுமே தப்பாக பேசலையோ அப்போது உலகம் உங்களை தப்பாக பேசாது. நீங்கள் வந்து நம்ம சொல்லுவோம்ல, நான் ரொம்ப நல்லா எனக்கே அப்படி நடக்குதுன்றப்போ அப்படிலாம் கிடையாது. எல்லார் மனசுக்கும் ஒரு ஒரு குணம் இருக்குது. உண்மையிலே வந்து அசுரர்களை அழித்து முருகப்பெருமான் தர்மத்தை கொடுத்தாரு, நியாயத்தை கொடுத்தாருப்ப அந்த அசுரர்கள் எல்லாருக்குள்ளேயுமே இருக்குது, நான் உட்பட. நீங்கள் வந்து எப்போ இந்த புறம் பேசுகிறத நம்ம தவிர்க்கிறோமோ அப்போ இயற்கை உங்கள் மேலே ரொம்ப கருணையாக மாறி உங்களுக்கு சில விஷயங்களை கொடுக்க ஆரம்பிக்கும். இந்த விரத காலத்திலே ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இதை கடைப்பிடிங்க. நான் போன வருஷம் நேர்காணல் கூட இதை சொல்ல, இது ஒரு சேலஞ்சாகவே எடுத்து பாருங்கள். 48 நாளில் ஒரு 48 நாளுமே இருக்க முயற்சி பண்ணுங்கள். இல்லையா தைப்பூசத்துக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி நான் யாரை பற்றியுமே புறம் பேச மாட்டேன், நான் யாரை பற்றியும் குறை சொல்ல மாட்டேன், யாரை பற்றியும் வந்து பழி சொல்ல மாட்டேன்னு இருந்து பாருங்கள். இயற்கை உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வரத்தை கொடுக்கும். இந்த உலகம் என்னன்னு உங்களுக்கு புரிஞ்சுப்பீங்க. உங்கள் கண் முன்னாடியே அது நடக்கும். உங்களுக்கு வந்து எவ்வளோ பெரிய எதிரிகள் இருந்தாலும் அவங்கள நான் சபிக்க மாட்டேன், நான் அவங்கள திட்ட மாட்டேன், 48 நாள் இப்படி இருப்புன்னு இருந்து பாருங்கள். இந்த விரதம் கொடுக்கறத விட ஒரு 10 மடங்கு பலன் இதில் கிடைக்கும். அதுக்கப்புறம் கடைசியாக ஒரு விஷயம், இந்த 48 நாள் விரதம் ஆரம்பிக்கிறோம். எல்லாருக்கும் ஒரு ஒரு தேவை இருக்குது. ஒருத்தங்களுக்கு பொருளாதார தேவை இருக்குது, ஒருத்தங்களுக்கு வீடு வாங்கணும், ஒருத்தங்களுக்கு கார் வாங்கணும், ஒருத்தங்களுக்கு குழந்தை வேணும், ஒருத்தங்களுக்கு கல்யாணம் ஆகணும், வேலை வேணும், இப்படின்னு எத்தனையோ தேவைகள் இருந்தாலும் இந்த விரதம் இருக்கிறப்போ ஆத்மார்த்தமாக இருக்கீங்க. இந்த 48 நாளில் தவிர்க்கவே முடியாத விஷயமா இந்த விஷயம் வந்து நிற்கும். என்னென்னா, நீங்கள் கரெக்டாக விரதம் ஆரம்பித்து 1வது நாளோ இல்லை 3வது நாளோ இல்லை 7வது நாளோ கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பெரிய டென்ஷன் வரும். வீட்டில் இருக்கிறவங்க வந்து என்ன முருகனை கும்பிட்டு கும்பிட்டு இப்படி பண்ணு, உன்னை என்ன கொடுத்துட்டாரு, முருகன் பேரை சொல்லி ஏமாத்துறியா அப்படின்னு சொல்லி அவமானப்படுத்தலாம். உங்கள் அப்பா அம்மாவே திட்டலாம், இல்லை உடன் பிறந்தவங்க திட்டலாம், இல்லை உங்கள் கணவன் மனைவிக்குள்ளே சண்டை வந்து நீ முருகனையும் கும்பிட வேணாம் உன்னையும் கும்பிட வேணாம்னு சொல்லி திட்டலாம். இப்படி பல அவமானம் வரும், பல அசிங்கம் வரும். இது எல்லாமே இறைவன் உங்கள் கர்மாவை மாற்றுறதுக்கு உண்டான விஷயமா செய்கிறான்றதை மட்டும் உணருங்க. ஏன்னா சாயங்காலம் இன்னைக்கு இந்த நேர்காணல் எடுக்கும் போது வடபழனி கோயில் எனக்கு ஒரு விஷயத்தை உணர்த்தினார். அவரோட பக்தி பாருங்கள், அவர் எந்த அளவுக்கு முருகர் புரிஞ்சு வச்சிருக்காரு. நான் ஒரு இடத்துல போய் ஒரு 5 மணி நேரம் மாட்டிக்கிறேன், அந்த 5 மணி நேரம் என்னால் வந்து பல கொடுமைகளை அனுபவிக்கிறேன் அப்படின்னு இருக்கப்போ என் முருகன் என்னை எங்கேயோ காப்பாற்றி உட்கார வச்சிருக்காரு சேஃபாக. ஒருவேளை நான் வெளியில் போயிருந்தா விபத்து ஏற்பட்டிருக்கலாம், இல்லை எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து இப்போ நீங்கள் கோயிலுக்கு போகிறீங்க, கோயிலுக்கு போகும்போது ஏதாவது ஒரு தடங்கள் வருதுன்னா கூட ஒரு நல்லதுன்னு நினச்சிங்க. அதை மீறி முருகர்கிட்ட உத்தரவை கேட்டு, முருகா நான் வர முருகா, என்னை எந்த தடங்கள் இல்லாமல் கூட்டு போயிட்டு கூட்டு வந்து சேரு முருகா அப்படின்னு கேட்கணுமே தவிர, ஐயோ கோயிலுக்கு போகும்போது இப்படி ஆயிடுச்சேன்னு சொல்லி நம்மளே பழியை போட்டுக்கிட்டு அது ஒரு பெரிய சண்டையாக்கி பார்க்கக்கூடாது. ஸோ இந்த 48 நாள் அவர் ஒரு ஊழ்வினை கர்மம் எப்படி எதிர்வினை வரும். இயற்கையை வந்து உங்களை அவ்வளோ சீக்கிரத்தில் இருக்கவே கூடாது. நீங்கள் அனுபவிக்கின்ற துன்பத்தை அனுபவிச்சு தான் ஆகணுன்றது இயற்கையோட நியதி. அப்படி இருக்கும்போது நம்ம ஒரு இயற்கையிட்ட கருணையாக தான் இந்த விஷயத்தை செய்கிறோம். 48 நாள் உங்களால் எந்த உயிரும் கொல்லப்படலை, எந்த யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லை, யாரும் நீங்கள் புறம் பேசலை, யாரோட கண்ணீருக்கும் நீங்கள் ஆளாகலை, யாரோட மனசையும் வேதனைப்படுத்தலைன்றப்போ அது அப்படியே உங்களுக்கு பன்மடங்காக திரும்ப வரும். அதனால் இந்த 40 நாள் இருக்கிறப்போ கடுமையான அவமானம் உங்களுக்கு ஏற்படலாம், கடுமையான வேதனை ஏற்படலாம். பொறுத்துக்குங்க, பொறுத்துங்க. கண்டிப்பாக கந்தன் தருவார் எதிர்காலம்ன்றதை நம்பி பொறுத்துக்கிட்டிங்கன்னா நிச்சயமாக வந்து ஒரு அற்புதம் அதிசயத்தை உணர்வீங்க தைப்பூசம் முடிகிறப்போ. இந்த வருஷம் தைப்பூசம் விரதம் இருக்கிற எல்லாருக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த காணொளி உங்ககிட்ட சேர்றப்போ கண்டிப்பாக உங்களோட எல்லா சந்தேகங்களுக்கும் பதில் இருக்குன்னு நினைக்கிறேன். அதுவும் இல்லாமல் கண்டிப்பாக நான் அடுத்த காணொலியும் பதிவு பண்ணுறேன். இதில் சொல்லாத ஒரு விஷயம் இல்லை இதில் இல்லாத சந்தேகங்களுக்கு உண்டான கேள்விகள் இருந்தால் நீங்கள் பதிவு செய்யுங்க. நான் கண்டிப்பாக அடுத்தடுத்த காணொலியில் பதிவு செய்கிறேன். எல்லா புகழும் முருகனுக்கே. நன்றி.